எபிரேயர் நான்கு பதினாறு. ஆதலால் நாம் இரக்கத்தைப் பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயஞ்செய்யுங் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம். ஏஎம்பிசி வேத மொழிபெயர்ப்பு இப்படி விளக்குகிறது. ஆகவே நாம் இரக்கம் பெறவும் நம்முடைய தோல்விகளுக்காக கிருபை பெறவும் தக்க சமயத்தில் ஒவ்வொரு தேவைக்கும் சரியான உதவி மற்றும் சரியான நேரத்தில் உதவி நமக்கு தேவைப்படும்போது உதவி பெறவும் கிருபையின் சிங்காசனத்தை, பாவிகளாகிய நமக்கு தேவனுடைய தகுதியற்ற தயவின் சிங்காசனம், தைரியமாகவும் உறுதியாகவும் துணிவுடனும் அணுகிச் செல்வோமாக. மோசே தேவனுடைய மகிமையை காண விரும்பினார். ஆனால் கர்த்தர், நீ என் முகத்தைக் காணமாட்டாய், ஒரு மனுஷனும் என்னைக் கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்றார். யாத்திராகமம் முப்பத்து மூன்று இருபது. தேவன் மோசேயை ஒரு பாறைக்குப் பின்னால் வைத்தார். அவர் கடந்து சென்றபோது தேவனுடைய பின்புறத்தை மட்டுமே பார்த்தார். அந்த பாறை நியாயப்பிரமாணத்தை குறிக்கிறது. நியாயப்பிரமாணம் பாதுகாக்கவும் வழிநடத்தவும் தேவனுடைய பரிசுத்தத்தை வெளிப்படுத்தவும் முடியும். ஆனால் அது ஒருபோதும் மனிதனை தேவனுக்கு நெருக்கமாக கொண்டு வர முடியாது. நியாயப்பிரமாணம் நம் பாவத்தை காட்டுகிறது, ஆனால் அதை அகற்ற முடியாது. நியாயப்பிரமாணம் எது சரி என்று சொல்ல முடியும், ஆனால் அது நம்மை நீதிமானாக்க முடியாது. மோசே பாறைக்குப் பின்னால் மறைந்திருந்து தேவனுடைய முகத்தை பார்க்க முடியாமல் நின்றார். இயேசு சிலுவையில் மரித்தபோது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாகக் கிழிந்தது. மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்து ஒன்று. இனி பாறைக்குப் பின்னால் மறைந்து கொள்ள வேண்டாம். இயேசு நியாயப்பிரமாணத்தை முழுமையாக நிறைவேற்றியதால் நாம் இனிமேல் விதிகளால் நெருங்கி வரப்படுவதில்லை, கிருபையினாலே நெருங்கி வருகிறோம். இன்று நாம் கிருபையின் சிங்காசனத்திற்கு அழைக்கப்படுகிறோம். நாம் கீழ்ப்படிதலினால் அல்ல, அவருடைய பூரணமான கிரியையினாலே தைரியமாக வருகிறோம். தேவனுடைய வல்லமை நம்மை வீழ்த்தாது, மாறாக அவருடைய அன்பு நம்மை உள்ளே இழுக்கும். நாம் இனி தேவனை பின்புறத்திலிருந்து பார்ப்பதில்லை. பிரியமான பிள்ளைகளாக அவருக்கு முன்பாக வர வரவேற்கப்படுகிறோம். இயேசுவின் மூலம் நியாயப்பிரமாணத்தின் பாறை நமக்கு பின்னால் உள்ளது, கிருபையின் சிங்காசனம் நமக்கு முன்னால் உள்ளது.